காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியா மாட்டை பாத்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும்
உடனே என் கண்ணுல பட்டுடும்.
என் வாயால உன்னை எப்படி அப்பான்னு கூப்பிடுவேன்? எப்படி கூப்பிடுவேன்? என் மூஞ்சி என் மூஞ்சில முடிக்காரா? என் மூஞ்சி
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்ல, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் மகன் தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டு பாரு. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறேன்.
நீங்க சட்டு முட்டு வாங்க, எங்க வெயிட் பண்றேன்.
தூக்க வர மாட்டேங்குது. டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதி தூக்க வர மாட்டேங்குது. தளபதி தளபதி டிவிக்கே டிவிக்கே தூக்க வர மாட்டேங்குது. தூக்க வர மாட்டேங்குது. டிவி.
உடற்பயிற்சி கூடம் ஒன்றில் மனிதர்களைப் போலவே நாயும் உடற்பயிற்சியில் ஈடுபட்ட சுவாரஸ்ய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
யானா அவன் இன்பநிதியோட அப்பா. யானா இன்பநிதி? கருணாநிதியோட பேர. யாரா கருணாநிதி? கனிமொழியோட அப்பா. யாரா கனிமொழி? மு க ஸ்டாலினோட தங்கச்சி. யாரா ஸ்டாலினே? இவனோட அப்பாப்பா. இவன் யாருனா? அதான் சொன்னனே இன்பநிதியோட அப்பானே.
அப்ப கூட அந்த பையன் என்ன கேட்டான், நீ என்ன லவ் பண்றியா இல்ல வந்து எங்க அப்பாவை லவ் பண்றியான்னு. சத்தியமா உங்க அப்பாவை தான் லவ் பண்றேன்னு சொன்னேன்.
காதலுக்கு விலையில்லை.
அக்கா பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் பா. நூறு ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்குது.
பர்கூர் எம்எல்ஏ வந்து பர்கூர் எம்எல்ஏ வந்து
என்னது தர்கூர் எம்எல்ஏவா?
பர்கூர் திமுக எம்எல்ஏ.
ஓ, பர்கூர் எம்எல்ஏவா?
கோழைகளோட யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்ல. வீரனுக்கு வீரன் அந்த மாதிரி வீரங்க நாங்க.
ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியை முடிச்சிட வேண்டியதானே? அப்படின்னா கொஞ்சம் இரு. இப்படி ஒன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது?
ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல, இதுல என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாங்க.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது.
என்ன சிரிக்கிற கோவர்ல?
வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
முன்னால் முறை இரவு ஒரு முறை தவறாம நம்மள வந்து பாப்பீங்க. இப்ப கொஞ்ச நாளா நம்மள வந்து பாக்கறதே.
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
என்ன போஸ்ட் பண்ணு, எங்க கிளம்பிட்ட?
ஒரு சில்லற வேலையா ஜெர்மனி வரைக்கும் போறேன்.
ஜெர்மனி போறியா? அங்கதான் காக்கா மீ முறு போட்டு இருக்கான், கேட்டேன்னு சொல்பா. இருப்பா.
நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
பஞ்சாப்ல எனக்கு எவ்வளவு உறவினர்கள் இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? எண்பது வயசு பெரியவங்க கூட என்னை வந்து சீமான் தான் கூப்பிடுவாங்க.
நீ அண்ணன் சொல்லிட்டு இருந்தா உன்னையவே அண்ணன் சொன்னது மூஞ்சி முகரை.
நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கர்வாளோட, இப்ப பாளையர்வாளோட, அப்புறம் வாங்கர்வாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்?
சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? மனிதன் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். நாளைக்கு எப்படி ஏறேன் பாரு.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். தளபதி எதுக்குடா வந்திய டிவிக்கே? டேய் அப்படி கத்தாதேடா, அப்படி கத்தாதே. இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதை பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் எவ்வளவு வேறு எவ்வளவு கோடிகளை தருகிறோம், எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள் தெரியாதா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆயிரம் கோடியை கொட்டு, ஐயாயிரம் கோடியை கொட்டு வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி
பைத்தியமா ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
சதாம் ஹுசேன் மேல என்ன பழி போட்டுச்சு அமெரிக்கா? அன்னைக்கு
கறிக்கடை ஜாகிர் ஹுசேன் தானே?
அணு ஆயுதம் வச்சிருக்காரு, அணு ஆயுதம் வச்சிருக்காரு, அணு ஆயுதம் வச்சிருக்காரு. போர் முடிஞ்ச பிறகு தான் தெரியுது அணு ஆயுதம் வச்சிருக்கிறது இவன் தான்.
முட்டா பழுக, முட்டா பழுக. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? ஆ தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். அப்படியே அப்படியே அப்படியே. இப்படி நேரா போய் லெஃப்ட் போய் ரைட் போய் லெஃப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துடும். மூன்றரை கிலோமீட்டர் தான். கிளம்பு.
ஒரு தடவை எங்க அண்ணன், உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாரு. நானு தினம் எங்க அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்க அண்ணி
என்ன காத்தால இருந்து இருப்பா. அப்படி வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டு கட்டா போறாப்ல, இதுல இருந்து கட்டு கட்டா போறாப்ல. எல்லாம் ஏன் என் பிள்ளைய போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்ல. சாணி காசுப்பா. நான் கேட்டேன்.
என்னையா இது? என்னையா இது? ரத்தம்.
கே அண்ணாமலை இந்த அரசியலை விட்டே போயிடணும்னு சாபம் கொடு. ம் சங்கி கருப்பா சாவக்காரா. கே அண்ணாமலை இந்த அரசியலை விட்டே போயிடணும்.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து.
தம்பி தம்பி ஐடி கார்டு எங்க?
டேய், இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா, எனக்கு போய் என்னடா ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு நீ?
தடை அடி. ஓகே, இப்ப நீங்க குத்துங்க.
ஏய், என்ன உன் முகர கட்டிக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
நாங்க அறிவாலயத்துல ரெண்டு சீட்டு வாங்கிட்டு ஆடுவோம் பாரு ஒரு டான்ஸ்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே,
யார் சொன்னா டெல்லியில எங்க பேசலன்னு யார் சொன்னா? எதை எடுத்துக்காட்டு, எதை எடுத்துக்காட்ட? அதுதான் புரிஞ்சு போயிருங்க. அதை எடுத்துக்காட்டு என்ன பிரயோஜனம்? எல்லா நடிகரும் தான் சொல்றேன். தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
காட்டுதுன்னு புகார் சொன்னார். யாரு? மோடி.
இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்க தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம்.
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
பைத்தியக்கார கூதி.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு
ஸ்டாலின் அங்கிள்.
ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கணும். நீ போய் டேய் போடா, போடா, கீழ போடா.
எல்லாம் இப்போ ஸ்டாலின் பஸ்ல போயிட்டு இருக்கீங்களா? எல்லாம் இப்போ ஸ்டாலின் பஸ்ல போயிட்டு இருக்கீங்களா?
உங்க அம்மா பெருசா மச்சான.
ஆளாதாடா இந்த நாட்டை. நடக்குது இருபத்தாறுல எங்கள் வேட்டை. நீ காசு வாங்காம போடு ஓட்ட.
சீமானே ஒரு பொட்டை.
நானு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சேன். இப்ப இருபத்தாறு வரைக்கும் வந்து இருபத்தாறு தேர்தலில் நிக்க போறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா லவடிக்க பால்.
நான்லாம் எங்க ஊர்ல சிமிலி விளக்குல மண்ணெண்ண விளக்குல படிச்சவங்க.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிருக்கணும், அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
அதாவது அது
இது யாரு? ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கி.
எங்கேயாச்சும் இவனுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுங்கயா பாவம்.
நீ ஓட்டு போடு, ரெட்டலைக்கு போடு, நீ உதயசூரியனுக்கு போடு, எங்களை எல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு.
அப்படியா? பாதி எப்ப வரும்?
நாலு மணிக்கு வரும். அது வரை செத்த ஓரமா படுத்துக்கிறேன்.
வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
என்ன பரமசா எப்படி இருக்க?
ஐயோ மவன.
போங்கடா.